இயல் ஒன்று கோட்டைகளும் அரண்மனைகளும் அப்படிங்கிற இந்த பாடத்துக்குண்டான பயிற்சி நூல் விடைகளை பார்க்கணும். சரிங்களா? முதல்ல வந்து காலச்சுவடின்னு போட்டு புனித ஜார்ஜ் கோட்டை பற்றி கொடுத்துருக்காங்க, அதை படிச்சிருவோம். அடுத்து வந்து பாடநூல் பக்கம் நூற்றி பத்தில் வேலூர் கோட்டை என்ற தலைப்பின் கீழ் இருக்கிற கேள்விகள் மற்றும் அதற்குண்டான பதில்களை பார்க்கணும். விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை வேலூர் கோட்டை. இந்த பாடமே ஃபுல்லாக வேலூர் கோட்டை பற்றி தான் இருக்கு. வேலூர் கோட்டை மீது படையெடுப்பவர்கள் எதை பார்த்து அஞ்சினார்கள்னா அகலமான மற்றும் ஆழமான அகழி. அதாவது கோட்டையை சுற்றி பெரிய குழி வெட்டி அந்த குழியில தண்ணி விட்டு அதில் வந்து முதலைகள் மாதிரி விலங்குகளை உள்ள விட்டுருந்தாங்க. அதில் விழுந்தா அவங்க வந்து உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறனால பயந்தாங்க. வேலூர் கோட்டை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அடுத்து வந்து வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயர்கள் திப்பு சுல்தான் குடும்பத்தினரை சிறை வைத்தார். திப்பு சுல்தான் குடும்பத்தினரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து சிறை வைத்திருந்தார்கள். வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கிளர்ச்சி தான் நடைபெற்றது. அடுத்தாக வந்து ஒவ்வொருத்தரும் எந்தெந்த கோட்டைக்கு போகிறாங்கன்னு அந்த லைனை அப்படியே லைனை பேஸ் பண்ணி கோடு போடணும். சரிங்களா? அவங்க வந்து ஒரு டியூப் மாதிரி லைன் கொடுத்துருக்காங்களா, அந்த லைனை பேஸ் பண்ணி கோடு போடணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இங்கிருந்து இந்த வழியாக வந்து இந்த வழியாக போய் இந்த வழியாக போய் இந்த வழியாக போய் இந்த வழியாக போய் இங்கே வந்து பாருங்கள், இந்த கோட்டைக்கு போகுது. அடுத்து இரண்டாவது இருக்கிறது இந்த சிகப்பு கலர் லைனில் போட்டிருக்கு பாருங்க. இது இந்த மூன்றாவது இருக்கிறது வந்து இந்த கோடு இங்கே போகுது, இங்கே வந்து இங்கே வந்து லாஸ்ட்டுக்கு வருது, இந்த லாஸ்ட். அடுத்து கடைசியாக வந்து இந்த கருப்பு கலர் லைன், இது மேலே நல்லா தெரியுது இல்லைங்களா? இந்த லாஸ்ட் எந்தெந்த அந்த கோட்டையினுடைய பெயர் என்ன, படத்தை வச்சு அந்த கோட்டையினுடைய பெயர் எழுதணும். குணா சென்ற கோட்டையின் பெயர் வந்து இது, இதுக்கு பேர் செஞ்சி கோட்டை. எந்த கோட்டைக்கு விமல் சென்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விமல் வந்து இந்த இந்த கோட்டைக்கு போகிறான், அந்த திண்டுக்கல் கோட்டை. அடுத்து ராணி சென்ற கோட்டையின் பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது தரங்கம்பாடி கோட்டை. கலா சென்ற கோட்டையின் பெயர் வந்து வேலூர் கோட்டை. கலா சென்ற கோட்டையின் பெயர் வந்து இந்த லாஸ்ட் இருக்குது வேலூர் கோட்டை. சரிங்களா? ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பட படத்தையும் படத்தினுடைய சிறப்பையும் கோட்டையும் கோட்டையினுடைய சிறப்பையும் விளக்க சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இருக்கிறது வந்து கனரக பீரங்கி, திண்டுக்கல் கோட்டை கனரக பீரங்கிகளை தாங்கக்கூடியது. இரண்டாவது இருக்குது மூன்று மலைகளின் மூன்று மலை குன்றுகளின் மேலே கட்டப்பட்டுள்ள கோட்டை, இந்த கோட்டை. அடுத்து இந்த இராணுவ கட்டக்கலை நமக்கு தெரியும், வேலூர் கோட்டை. அடுத்து இது வந்து பாருங்க, வங்காள விரிகுடா கரையில் அமைந்துள்ள கோட்டை. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை பற்றி இருக்கு. வேலூர் கோட்டை படம், ஊர் வந்து வேலூர், ஆழமான அகலமான அகழியும் இராணுவ கட்டக்கலையும் தான் இதனுடைய சிறப்புகள். அடுத்து காலச்சுவடி, மதுரையில் வந்து மகாத்மா காந்தி அருங்காட்சியகம்.
அதை பற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதற்கடுத்து பக்கம் நூற்றி பதினாறுல திருமலை நாயக்கர் மகால் அரண்மனை அதை பற்றியான கேள்விகள் மற்றும் அதற்குண்டான பதில்கள் பாருங்க. மதுரையில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட அரண்மனை வந்து திருமலை நாயக்கர் அரண்மனை. திருமலை நாயக்கர் அரண்மனை யாரால் கட்டப்பட்டதுன்னா நாயக்கர் அரச மரபால். திருமலை நாயக்கர் அரண்மனை டேஸ் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ளதுன்னா தொல்பொருள் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ளது. இதனுடைய சிறப்பம்சம் வந்து மாபெரும் தூண்கள். முக்கியமான இடங்கள் வந்து முற்றம், நடன மண்டபம் ஆகியவை இதனுடைய முக்கியமான இடங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எது எது திரு பொறுத்து சொல்றாங்க. திருமலை நாயக்கர் கட்டினது திருமலை நாயக்கர் மகால், தஞ்சாவூர் நாயக்கர் கட்டினது இந்த கோட்டை, திருவாங்கூர் ஆட்சியாளர் கட்டினது இந்த அந்த ஆட்சியாளருடைய அந்த கோட்டை. சரிங்களா? அடுத்து வந்து திருமலை நாயக்கர் மகால் என்னென்ன சிறப்பு இருக்குன்னா கேரள கட்டடக்கலை கிடையாது. அது பத்மநாபபுரம் அரண்மனை தான் கேரள கட்டடக்கலை வரும். மதுரை மாவட்டத்தில் இருக்குது, மாபெரும் தூண்களை உடையது. அடுத்து வந்து செஞ்சி கோட்டை வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது, ஆனைக்குளம் இருக்குது. என்ன இல்லை, டேனிஷ் கோட்டை அல்ல. சரி, அடுத்து வந்து உங்களுக்கு பிடித்த ஒரு கோட்டையினுடைய படத்தை வரைந்து இங்கே வந்து என்ன ஒன்று சொல்றாங்க, வரைய சொல்றாங்க. அந்த கோட்டையினுடைய படத்தை நீங்க என்ன பண்ணிடுங்க, வரைந்து கொள்ளுங்கள். அடுத்த வந்து நானே செய்வேன் வந்துருது. முதல் கேள்வி, கனரக பீரங்கிகளை தாங்குவது வந்து திண்டுக்கல் கோட்டை நம்மளுக்கு தெரியும். பிரகாஷ் விடுமுறை நாளில் மதுரைக்கு போறான். மதுரைக்கு போனா என்னதான் வரும்? மதுரை நாயக்கர் அரண்மனை தான் வரும். வாணி புகைப்பட கண்காட்சிக்கு சென்று பல்வேறு கோட்டைகளின் படங்களை பார்வையிட்டால் ஒரு கோட்டையின் புகைப்படம் திருமண மண்டபம், கோயில், ஆனைக்குளம் போன்றவை இருந்ததுன்னா அது என்னது? செஞ்சி கோட்டை தான் அதெல்லாம் இருந்தது. அடுத்து கல்குளம் அரண்மனை என்று அழைக்கப்படும் அரண்மனை வந்து பத்மநாபபுரம் அரண்மனை. அடுத்து திண்டுக்கல் கோட்டையை பராமரிக்கும் நிறுவனம் எதுனா இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம். சரிங்களா? அடுத்து வந்து இங்கே ஒரு பாரா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அது வந்து கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு விடை எழுதணும். விழுப்புரம் மாவட்டத்தில் ஆயுத எழுத்து போல் அமைந்துள்ள கோட்டை வந்து செஞ்சி கோட்டை. சிப்பாய் கலகம் நடைபெற்ற கோட்டை வந்து வேலூர் கோட்டை. புனித ஜார்ஜ் கோட்டையின் சுவர்கள் வந்து மண்ணால் கட்டப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கோட்டையின் பெயர் வந்து தரங்கம்பாடி கோட்டை. அடுத்து வந்து சர் பிரான்சிஸ் டே அவர்களால் கட்டப்பட்ட கோட்டை வந்து புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்து வந்து மாதத்தேர்வு ஒன்று. சரிங்களா? மாதத்தேர்வு ஒன்று இந்த ஒரு பாரா கொடுத்துருக்காங்க. அது வந்து கீழே சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது வேலூர் கோட்டை. கனரக பீரங்கிகளை தாங்கக்கூடிய திண்டுக்கல் கோட்டை. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது செஞ்சி கோட்டை. மதுரை மாநகரில் உள்ளது திருமலை நாயக்கர் அரண்மனை. கேரள கட்டடக்கலையுடன் தொடர்புடையது அப்படியே பார்த்தோம் இல்லைங்களா, பத்மநாபபுரம் அரண்மனை. சரிங்களா? இந்த வீடியோ இருக்கிற ஆன்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்கள் மாணவர்களுக்கு பயன்படுத்தி கற்பித்தலுக்கு இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.